இப்போ நம்ம சூரியன் வந்து ரொம்ப முதல்ல ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாக இருந்தார். இப்போ இருக்க சைஸ்லையே நம்ம சூரியனுக்குள்ளே 13 லட்சம் பூமிகளை அடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரொம்ப பெருசாக இருக்கும் பொழுது நம்ம சூரியன் வந்து அப்படி வெடித்து செதறாரு. அதில் ஒரு கிரகம் வந்து நம்ம குரு. அந்த குருவோடு சேர்ந்து அவருக்கு முன்னாடி உதத்தியர்னு ஒருத்தர் வெடித்து செதறி இருப்பார். அவரோட தம்பி தான் குரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அந்த குருவுக்கு 98 நிலவுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குரு கிரகத்துக்கு அதில் மிக பிரபல்யமான அந்த கிரகம், அந்த நிலவு வந்து தாரை அப்படிங்கிற அந்த நிலவு. இப்போ இந்த நம்ம ராசி மண்டலத்தில் இந்த குரு அப்படிங்கிற கிரகம் சுற்றி வரும் பொழுது கடக ராசியில் சந்திரனோட ஏரியா அது. அந்த சந்திரன் ஆட்சி பெற ஏரியாவில் அந்த குரு வரும் பொழுது நம்ம பூமிக்கு பக்கத்தில் வந்துடுவார். அப்போ அந்த நிலவுகளும் பக்கத்தில் வந்துடுவாங்க. அப்போ ஒரு சமயம் அந்த மாதிரி ரொம்ப பக்கத்தில் வரும் பொழுது நம்மளோட சந்திரனோட ஈர்ப்பு விசையில் அந்த தாரைங்கிற நிலவு வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த தாரை சந்திரனை சுற்றிட்டு இருக்கும்பொழுது வெடித்து செதறி அப்படி புதன் கிரகம் உருவாச்சு அந்த இடத்துல. அந்த கிரகம் கொஞ்ச நாள் கழித்து சந்திரனுக்கு அந்தளவு ஈர்ப்பு விசை கிடையாததுனால நம்ம சூரியனை சுற்ற ஆரம்பிக்குது புதன் கிரகமாக. இப்போ ஒரு சமயம் அப்போ அந்த புதன் கிரகம் ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. அந்த கிரகத்திலேருந்து அந்த கன்னிராசி, கன்னிராசிங்கிறது பெண் ராசி. அதில் வந்து ஒரு சமயம் அந்த சூரியனோட ஒரு சின்ன உராய்வில் அந்த புதன்கிட்ட இருந்து இன்னொரு கிரகம் உருவாச்சு, புரூரவசு அப்படிங்கிறாங்க. அது நம்ம சோலார் சிஸ்டத்திலே இல்லை, அது அப்படி யூனிவர்ஸில் வெடித்து போயிருச்சு. அந்த புரூரவசு அப்படிங்கிற கிரகம் அப்படி இந்திரனோட ஏரியா அந்த அமராவதிக்கு போகும்போது ஊர்வசி அப்படிங்கிற கிரகத்தை தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்து அவங்க தனியாக அந்த மாதிரி கொஞ்ச நாள் சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு 6 கிரகங்கள் பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் ஆயுசு அப்படிங்கிற கிரகம் இருந்துச்சாம். அந்த கிரகத்துக்கு ஒரு 5 கிரகங்கள் பிறக்கிறாங்க. அதில் முக்கியமானது அரசி நகு.